ஒரு சத்தம் இருக்குது, அது என்ன இருக்குது ஆட்டமத்தா. சத்தம் இருக்குது, அது என்ன இருக்குது ஆட்டமத்தா. கட்டோரம் மூங்கில் காடு கட்ட சுத்தி வண்டி வரக்குது. வையல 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 வையா. தொட்டா பூமிக்கும் அந்த துதிகான போட்ட தம்பி இமையில தேடி கொண்டு இங்கு வந்து பேசவில்லை. தொட்டா பூமிக்கும் அந்த மணிகண்ட போட்ட துட்டி இங்கு வந்து பேசவில்லை. மணிகண்டு மேயுதடி மணியோத கேட்குதடி. மாடு ரெண்டு மேயுதடி மணியோத கேட்குதடி. கட்டுதா ஒரு குருவி பாட்டு பாடிக்கும். கட்டோர மூங்கில் காடு கட்ட சுத்தி வண்டு வரக்குது. வையல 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 வையா. ஹலோ. தெற்கே அடிச்ச மழை வடக்கால வீசுது. புசிமுனி காட்டுக்குள்ளே ஓடையில பாயுதடி. தெற்கே அடிச்ச மழை வடக்கால வீசுது. புசிமுனி காட்டுக்குள்ளே ஓடையில பாயுதடி. ஓட தண்ணி கலப்பையிலே மலையோத கேட்கையிலே. ஓட தண்ணி கலப்பையிலே மதியோத கேட்கையிலே. படித்தா குமார பாட்டு பாடிக்கும். கட்டோர மூங்கில் காடு கட்ட சுத்தி வண்டி வரக்குது. வையல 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 ஐயா. பாடிக்கிட்டு முகிலில் வந்து துளைக்கும் மண்டு துளைச்ச ஒட்டவழி காத்து விளைச்சா. ஒரு சத்தம் இருக்குது, அது என்ன அருமையான ஒரு கானம், அருமையான ஒரு கானம். இது போன்ற கானத்தை இந்த இடத்திலே இதுவரையில் எவரும் கேட்டிட முடியாது, பார்த்திடவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கானம். நானே மெய்மறந்து போனேன் சற்று முன்பாக. அருமையான, ஆனால் சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இனிமேல் அதிக சந்திப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். தம்பி, இந்த மைக்கு டபுள் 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 ஓகே. அருமையான ஒரு கீதங்கள், அருமையான ஒரு நாதங்கள், அருமையான ஒரு ஞானங்கள். அப்படிப்பட்ட இடத்தை கேட்கக்கூடிய ஞானம் எங்களுடைய இடத்தை நாடி வந்து இந்த இடத்துல என்னுடைய செவிலே உள்ளே அப்படி இங்கே நுழைந்து இந்த புறம் வெளியே வருகிறது. தாங்களா பார்த்தீர்களா?
தற்பொழுது தானே சென்றார்.
தாங்கள் பார்த்தீர்களா அந்த கானத்தை?
ஆமா, கேட்டோமே.
கேட்டீர்களா? கேட்டிருப்பீர்கள். ஏன்னா இங்குதானே இருக்கிறீர்கள் தாங்களும். நண்பர்களே, நீங்கள் அதான பார்த்தேன். அப்படித்தான் இருக்கணும். எள்ளுன்னா எண்ணெயா இருக்கணும், எண்ணெய்னா புண்ணாக்கு 40 ரூபாய் வித்தரணும். கொஞ்சம் காலதாமதம் படுத்தணும்னா அடுத்தவங்க ஏலம் போட்டு கூறு கட்டிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம். சரி, சற்று முன்பாக என் தங்கையை சொல்லிவிட்டு சென்றார். அண்ணா, நம்ம இடத்துக்கு யாராவது மதிக்கத்தக்கவர்கள் வந்தால் அண்ணவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுத்து என்னை அழைக்க வேண்டும் என்று சொல்லி சென்றிருக்கிறார். யாரு? என்னுடைய தங்கை. என்னுடைய தங்கை சொன்னதைப் போலவே அருமையான ஒரு கவனம். சரி, வந்தவரை பார்ப்போமா? அருமையான பாட்டு எப்படி? மண்ட மேல கொண்ட போட்டு இங்க பாட்டு பாடும் சாமியாரு,
மண்டமேல கொண்ட போட்ட சாமியாரு சாமியாரு.
மண்ட மேல கொண்ட போட்டு இங்க பாட்டு பாடும் சாமியாரு, பாட்டு பாடும் சாமியாரு இங்க வந்த விவரம் சொல்லும் ஐயா. பாட்டு பாடும் சாமியாரு நீங்க வந்த விவரம் சொல்லும் ஐயா.
வந்த நாடுக்காரன் சொல்லை உணர்வே, எந்த நாடுக்காரன் சொல்லை உணர்வே, மமதாயில் பின்னுமே குழி வாழ்வுதான் உடல் உலகமா மண்ணிலாடும் இழாதயும் மாயலீழையரும் நீயம்மா மண்ணிலாடும் இழாதயும் மாயலீழையரும் நீயம்மா.
சுவாமி வணக்கம்.
பாருங்கள், வணக்கம்.
வணக்கம்.
தாங்கள் யார்?
தாங்கள்
தாங்களுக்கும் இந்த இடத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது?
என்ன?
தாங்கள் இந்த இடத்திற்கு வருவதற்கான காரணம் என்ன?
நான் வருவதற்கா தாங்கள் வருவதற்கா?
என்ன என்று கேட்டால், நான் தங்களை பற்றி அறிந்து என்னை பற்றி தங்களை சொல்வதற்கு ஏதுவாக இருக்கும்.
இல்லை, நான் வருவதற்கா தாங்கள் வருவதற்கா? தாங்களை பற்றி நன்றாக சற்று முன்பாக ஒரு அருமையான ஒரு கானம் கேட்டது.
சரி,
கானத்துக்குரியவர்கள் யார் என்று எதிர்பார்ப்போம். எதிர்பார்க்கும் தருவாயில் தாங்கள் தான் வந்திருக்கின்றீர்கள்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராமல், மணிப்பிரியா கந்தா, கனகப்பிரியன் நாரத வைப்பார்கள்.
சிவா,
நாரத மகரிஷி
நாரத மகரிஷியா? நாரத மகரிஷி இங்க இருந்து சென்று வந்திருக்கிறீங்க?
நியாயமா நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க எங்கெங்கேயோ இருக்கக்கூடியவங்க, எங்கெங்கேயோ போகக்கூடியவர்கள்.
வேலுமலை சார், வேலை என்றால் யார்?
வேள்விமலைக்காரன், முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடம்.
அந்த இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்றால், ஒரு முனிவன் நான் வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இருக்கிறது.
சரி, அந்த இடத்துல
தங்களுக்கும் இந்த இடத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது?
நிறைய தொடர்ந்து இருக்குது.
என்ன இருக்கு?
ஒன்றா இரண்டா ஓராயிரம், எட்டில் எடுக்க முடியாது, கணக்கில் எடுக்க முடியாது. என்ன எடுக்கப்பட்டது என்ன, கொடுக்கப்பட்டது 900. கைவிட்டு போன பொருள் கணக்கு வழக்கில்லை.
அது உண்மை.
இறுக்கி முடிச்சு கணக்கு பார்த்து நறுக்கு மீச கூட மிஞ்சல.
நான் எத்தனை வச்சிருந்தீங்களோ தெரியல, என்ன கையை விட்டு போச்சா இருக்கா?
சோ நீங்க அங்க போறீங்களா? ஐயோ, அதெல்லாம் சொன்னீங்கன்னா நான் கதை மறந்துடுவேன்.
இல்ல, நான் கை விட்டு போனதுக்கு
அதெல்லாம் கைவிட்டு போனதை சொல்லவே கூடாது.
சரி சரி சரி,
அதைத்தானே சொன்ன, எடுக்கப்பட்டது என்ன ஆயிரம், கொடுக்கப்பட்டது 900, கைவிட்டு போன பொருள் கணக்கு வழக்கில்லை.
அதான் சொல்றேன்.
இறுக்கி பிடிச்சு கணக்கு பார்த்தேன், நறுக்கு மீசை கூட மிஞ்சவில்லை. அப்படி நிறைய இருக்கு.
சரி,
அதை பற்றி தாங்கள் கேட்க வேண்டாம். இந்த இடம் வேள்வி மலைச்சாரா, இந்த இடத்துல நான் காவல் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாங்க. என்ன காவல்?
துணைக்காட்டு காவல்.
திரையை பெண்கள் காப்பது தானே வழக்கம்.
ஆமா, பெண்கள்.
எங்களுடைய குல வழக்கம் இதுதான் அல்லவா?
ஆமா, எங்களுடைய குல வழக்கம் ஆண்கள் வேட்டையாடுவது, பெண்கள் வந்து காவல் பார்ப்பது.
அதுதான் எங்களுடைய குல வழக்கம்.
ஆமா,
அப்படி இருக்கிற பொழுது தாங்கள் பெண்கள், நீங்க பொம்பளை பிள்ளைய மீசையை வாங்குறீங்க.
மீசை வச்சிருந்தா அப்படின்னா ஆம்பளை நிறைய பேர் இப்பெல்லாம்
இல்ல, கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு.
இல்ல, எதுல இருந்தாலும் வரலாம், மனிதனுக்கு சந்தேகம் வரக்கூடாது.
வரணுங்க, சந்தேகம் வரணும்.
சொல்லுங்க.
மட்டும் மீசையா?
பாசமிகு அன்பு நெஞ்சம் ரஞ்சித் அவருடைய தாயார் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அன்பு இதயத்துக்கு அந்த எல்லா வல்ல முருகப்பெருமானுடைய அருளை பெற்று வாழ வேண்டும், பல்லாண்டு காலம் என்ற வாழ்த்தை வருகிறேன். அமர்கிறேன் நண்பர்களே. இது யாவும் இருக்குது இல்ல இருக்குது. இந்த ஓதுற பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, ஓதுற சங்கம் ஊதிட்டா விடியிறப்போ விடியிட்டுன்னு பெரியவங்களுடைய பழமொழி. நீங்க சொன்னதெல்லாம் 50 ரூபா காசு கொடுத்து சொன்னதெல்லாம் யாவும் இருக்குது. நீங்க உட்கார்ந்து ஒண்ணு கவலைப்படாதீங்க, அதை தூக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருக்கு சுவாமி. சரி, இந்த இடம் வந்து வேல்மலைச்சாரல்.
சரி, தங்களுடைய நாமதேயம் என்னவோ?
நான் காவல் பார்த்துட்டு இருக்கேன். என்ன வீரத்தேவன் என்று சொல்வார்.
அப்பா பேரு, அம்மா பேரு, காவலுக்கு வந்திருக்கீங்க.
அப்பா பேர் நம்பி தலைவர், நங்கை மோகினி காவலுக்கு வந்திருக்கோம்.
உடன் பிறந்தோர்
உடன் பிறந்தவங்க நாங்க 7 பேர், அண்ணன் தம்பிக்கு 7 பேர்.
7 பேர் வந்திருக்கீங்களா?
7 பேர் வந்திருக்கிறோம். 3 பேர் செத்து போயிட்டானுங்க. என்னங்க 4 பேர் மட்டும் இருக்கிறோம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்னமோ திடீர்னு அவனுக்கு எல்லாம் இப்ப கண்ட கண்ட வியாதி வருது.
ஓ சரி,
கொரோனாவில் ஏகப்பட்ட ஆள் போச்சு. இவனுக்கு 3 பேர் போயிட்டானுங்க. நாங்க 4 பேர் மட்டும் இருக்கிறோம்.
நாராயண நாராயண.
நான் ஒண்ணு, என் தம்பி 3 பேர். என் தம்பி
எங்க?
நான் ஒண்ணு சாமி, என் தம்பி 3 பேர்.
சரி, உங்க தம்பி 3 பேரா இருக்காங்க.
அது இல்ல சாமி, 3 பேர் செத்து போயிட்டாங்க.
சரி, இல்லைங்க, 3 பேர் செத்து போயிட்டாங்க. சரி, நீங்க ஒரு பேர் இருக்கீங்க.
நாங்க 7 பேர் பிறந்தது சாமி. நாங்க 7 பேர் பிறந்தது.
நீ
முன்னாடி பிறந்த 3 பேர் செத்து போயிட்டாங்க.
சரி, பின்னாடி பிறந்த 3 பேரு நடுவுல நீங்க தானா அது?
இருக்காங்க. நானு இப்ப 4 பேர் இருக்கிறோம்.
ஓ சரி, இருக்க.
அதுதான் சாமி ஒரு சின்ன சிக்கல்.
சரி, என்ன சிக்கல்?
என்ன பண்றது சாமி, நானே என்னென்னமோ சொல்லி பார்க்கிறேன்.
சரி,
இந்த தம்பி பையனுங்க 3 பேர் இருக்கானுங்க.
ஆமா, சரி,
2 பேர் செவனே இருக்கிறாங்க. ஒருத்த மட்டும் பெரிய சேட்டை பண்றான்.
என்ன பண்ற?
சொன்ன வச்சு கேட்க மாட்டேங்கிறான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா சாமி, ஆமா சரி, பையன் சின்ன வந்தா வேலை பெரிய பெரிய வேலையா செய்யறான்.
கேட்கறது சின்ன பிள்ளை இல்லையா? சரி, என்ன பண்ற?
அது எப்படி என் வாயால சொல்றது உங்ககிட்ட? நீங்க வேற இல்ல, நான் சொல்லிடுவேன்.
சரி, நீங்க சொன்னாதானே எனக்கு தெரியும். சொல்லுங்க.
அந்த 3 பேர்ல ஒருத்த மட்டும் சொல்ல வச்சுக்க, 2 பேருக்கு ஒரு உருன்னு உட்கார்ந்துருக்கான் பேசாம.
என்ன பண்ற? சரி,
எப்ப பார்த்தா அப்படியே இருக்கான், அப்படி சுருண்டு கிடக்குறான். ஒருத்த மட்டும் வர்றான் போறான், வெளியில வர்றான் போறான்.
சரி,
ஒரு 10, 15 வருஷம், 10, 15 வருஷமா வந்தா போனான் சாமி. தற்சமயம் வெளியே வரவே மாட்டேங்கிறான்.
வாய்ப்பு இனிமே என்னப்பா?
சாமி என் காலை தொட்டு கும்பிட்டு கேட்கிறேன், சாமி சாமி, ஒரு 5, 6, 10 வருஷத்துக்கு கொஞ்சம் வெளியில வந்து போற மாதிரி ஏதாவது இன்னும் 10 வருஷத்துக்கு வெளியில என்ன சார்?
என்னங்க என்ன 5-6 10 வருஷத்துக்கா? எதுக்கு அதெல்லாம் எங்க அவ்வளவுதான் பிரார்த்தனை, அவ்வளவுதான். இறைவன் கொடுக்கின்றதை எவராலும் தடுக்க முடியாது. அவன் கொடுக்க மறுப்பதை எவராலும் கொடுக்க முடியாது.
அப்படி வரமாட்டேங்குதான ஆட்சி இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆசை என்பது மனிதனுக்கு கட்டாயம். அந்த ஆசைதான் அழிவுக்கு காரணம்.
அழிவுக்காரன்
ஆசையே அழிவுக்கு அழிவை நோக்கி செல்ல வைக்கும்.
இல்ல சாமி,
அதனாலதான் நிறைய ஆசைப்பட்டதுனால அன்றைக்கு துரியோதனாகப்பட்டவர் என்ன பண்ணா அழிவு பாதை நோக்கி போனான் இல்லையா?
என்ன பண்ணார்? ஆமா, துரியோதனன் அழிவு பாதை நோக்கி சென்றான்.
ஆசை மனது இருக்குல்ல, மனதை அடைக்காம ஒரு வகையில் ஆமை போல எங்களுக்கு நாட்டில் எழுவை மேமா குறைத்துக்கிறார்கள்.
ஆமா சாமி,
இந்த 500 ரூபாய் அடங்கி சொல்றீங்க, அவன் தான் யாரு?
யாரு?
ஞானி.
ஞானி. ஐயம் புலனையும் அடக்கியவன் ஞானி.
ஆமாங்க, முதல்ல மனதை அடக்கணும்.
ஆமா, அடக்க முடியாதனால துரியோதனன் என்ன
அழிவு உணர்ல அழிவு பாதையை தேடி சொன்னார்ல துரியோதனன்.
அழிஞ்சு. ஆமா, யார் அழிச்சாங்க துரியோதன?
கிருஷ்ண பரமாத்மா.
யாரு?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணன். துரியோதன அழிச்சது கிருஷ்ண பரமாத்மா.
ஆமா,
என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
என்னங்க அப்படித்தான் சொல்றேன்.
கிருஷ்ண பரமாத்மா துரியோதனா அழிச்சாருன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
சரி, அவருடைய இல்ல அவரு சொல்றது இருக்கட்டும், அவரு சொல்றாரு, நீங்க சொல்லக்கூடாது.
அவரே அதான் சொல்றாரு. அவரே என்ன சொல்றாரு?
நீங்க யாரு?
நான் ஏன் சொல்றீங்கன்னு அதை கேட்கல. கிருஷ்ண பரமாத்மாவே பாரதத்துல என்ன சொல்றாருன்னா, நான் தான் எல்லாத்தையும் அழிக்கிறேங்கிறார்.
சொல்றாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படின்னு அவர் சொன்னா
தர்மத்தில் வாழ்வதிலே சூதுகவும் மறுபடியும் தர்மமே வேண்டும்.
மீண்டும் தர்மமே வெல்லும்.
மரணத்தை நோக்கி கிளம்பி விடுவதே மரணத்தின் தன்மை சொல்லி மானிட ஆன்மா மரணம் இல்லை, மறுபடியும் பிறந்திருக்கு.
ஆமா, பிறந்திருக்கு அப்படின்னு அழிவு ஆமா,
ஆன்மா அழிவு கிடையாது. அந்த உடல் இல்ல, உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா இது ஒரு சமம், அதுக்கு அழிவு இல்லை.
சரி, ஆமா சார், அழிவு இருக்கு.
ஆனா உடலுக்கு அழிவு.
எப்படி?
அப்ப அழிவு பாதையை நோக்கி உண்மை. இந்த உடம்பு விட்டு உயிர் போயிடுச்சுன்னா இந்த உடம்பு கொஞ்ச நாள் சிதைஞ்சு போயிடும். ஆனா உயிர் அப்படி இல்லை, இல்ல உயிர் இல்லையா?
ஆமா, நிலையானது.
ஆமா, உடல் இல்லையானது.
அது எப்பவுமே போகாது. இன்று என்னிடம் இருக்கும், நாளை தங்களிடம் வரும், மறுநாள் அடுத்தவர்கள் செல்லும், போயிடும் அப்படின்னு.
அடுத்த உடம்பு போயிடும். அது மாதிரிதான் உயிர். ஆனா உடல் அப்படி இல்லை.
சரிதான்.
இந்த ஜீவன் இருக்குல்ல, இந்த மூச்சு, அது வந்து போச்சுன்னு வைங்களேன், அவ்வளவுதான்.
ஆமா,
அந்த உடம்பு கொண்டைக்கு ஆகாது, உங்களுக்கு எதுக்கு ஆகாது.
ஆகாது
காயமேது பொய்களா ஒரு காற்றடித்த பொய்களா மாயமான செய்த மண்பாண்ட ஓடுதான்.
பையடா.
மண்பாண்ட ஓட்டுக்கும் மனிதனுடைய உடம்புக்கு சம்பந்தம் இருக்கும்.
சாமி சாமி, இப்ப நீங்க சொன்னீங்க, நான் தெரியாத நானா சொல்ல வரல, நீங்களா தான் இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க.
என்னங்க?
வந்ததுனால அதனால விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட நான் கேட்க வர்றேன்.
சரி,
இப்ப மகாபாரதம் நடந்தது, போர் நடந்தது.
ஆமா,
துரியோதனுடைய படையை சார்ந்தவர்கள் எல்லாம் தீயவர்கள். துரியோதனை அழித்தார்கள், பாண்டவர்கள் அழித்தார்கள். பாண்டவர்கள் துரியோதன படையினுடைய அழிப்பதற்கு காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்டேன்.
கிருஷ்ண பரமாத்மா.
கிருஷ்ண பரமாத்மான்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா,
நான் இல்லைன்னு சொல்றேன்.
எப்படி இல்லை நீங்க? இல்ல சொல்ல முடியாது.
இல்ல, நான் சொல்லுவேன்.
பாண்டவர்கள் பக்கம் அதிகமாக நடந்த சேதாரத்திற்கும் அழிவிற்கும், கௌரவர்கள் பக்கம் நடந்த அனைத்து அழிவிற்கும் முழு கபட நாடக சூத்திரதாரி கிருஷ்ண பரமாத்மா தான்.
ஆமா அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அனைத்திற்கும் காரணம் கிருஷ்ணன் தான், வேற யாரும் கிடையாது.
அனைத்துக்குமே கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அதுதான் காரணம். ஆமா, சரி, இல்லை எப்படி சொல்றீங்க?
நான் அது இல்லைன்னு சொல்றேன். இல்ல, அதுக்குதான் அந்த ஒரு கவிஞன் சொன்னான், உலகெல்லாம் உமக்கடிமை, நீயோ எமக்கடிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
என்னன்னு? உண்மைதான்.
கிருஷ்ண பரமாத்மா இல்லைன்னு சொல்றேன். மகாவிஷ்ணு கிடையாது.
படைகள் அழிந்ததற்கு, துரியோதனுடைய குலம் அழிந்ததற்கு காரணம் கிருஷ்ணன் கிடையாது.
வேற யாரு?
வேற யாருன்னா எனக்கு நான் இல்லைன்னு சொல்றேன்,
கிருஷ்ணன் தான் நான் சொல்லுவேன். ஐயா, அதான் உண்மை கூட இல்ல எப்படி சொல்லுவீங்க?
இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
சும்மா தேவையில்லாம இருக்கக்கூடாது.
இங்க பாரு, இங்க பாரு சாமி, இங்க பாருங்க, இருங்க.
இங்க இருங்க, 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 இருங்க. இங்க பாருங்க, நான் பெரியவராச்சே.
ஏன் நானா சொல்லுறது, நீங்க
நம்ம விட தொழில கொஞ்சம் அனுபவமான ஆளாச்சே. அவருக்கான மரியாதை கொடுக்கணுமேங்கிறதுக்காக நான் அதெல்லாம் இருக்கட்டும்.
நான் ரொம்ப சின்ன பையன்,
மனதான் என்ன அப்படி இருந்தா போதும். மேடைக்கு வந்துட்டா நாமளை விட மற்றவர்கள் சிறியவர்கள் அப்படின்னு நினைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லை.
நான் ரொம்ப சின்ன பையன்.
சின்னாளா இருக்கட்டும். ஆனா நான் இங்க பேசிக்கிறது எதுக்காக? விட அனுபவத்தில் சிறந்தவர்கள், அதிகமானவர்கள்.
சரி சாமி, உங்க பேச்சுக்கே வரேன்.
வாங்க, நான் என்ன சொல்றேன், கிருஷ்ணன் தான் காரணங்கிறேன்.
சரி சரி,
பாரத போர் நடப்பதற்கு அடிப்படை காரணமே யாருமே கிருஷ்ணன் அப்படின்னு நான் சொல்றேன்.
கிருஷ்ணன் போர்.
கௌரவர்கள் பக்கம் நடந்த அனைத்து விதமான அழிந்ததற்கு காரணம் கிருஷ்ண பரமாத்மா தான்.
சரி, அனைத்துக்கும் கிருஷ்ண பரமாத்மாவா இருக்கட்டும்.
சொல்ல நீ இல்ல காரணம் சொல்லுவையா?
நான் இல்லைன்னு சொல்றேன். சொல்லும் இல்ல, சொல்லும் இல்லையா?
சொல்லுவாக்கா? எப்ப எப்ப
நான் அடுத்த மேல வர சொல்லுவேன்.
இந்த உருட்டு இதெல்லாம் நம்ம வச்சக்கூடாது.
இங்க வாரி சாமி, நான் உங்களுடைய இதுக்கு பிரச்சனை தான் வரேன்.
வாங்க வாங்க.
நீங்க தான் சொல்றீங்க, கிருஷ்ணர் தான் சொல்றீங்க, நீங்க எல்லாம் ஏத்துக்கிறீங்களா?
ஆமா,
அவங்க சொல்றாங்க
அது எப்படி ஏற்க முடியும்னா ஏன் ஏற்க முடியாது?
இல்ல கிருஷ்ணரே கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
கிடையாதுன்னா காரணம் எதுக்குமே ஒரு காரணம் இருக்கும்.
கிருஷ்ணரே கூட இருந்தாரு. இப்ப சாமி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நிகழ்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னு ஊர்ல வரி போடுறாங்க. எல்லாம் வரி சேர்த்து ஒன்னா வச்சிருக்காங்க. நான் சிறப்பா நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்லி மைத்திட்டு போடுறாங்க. உள்ளுக்குள்ள சிறந்த கலைஞர்கள் தங்களை போல உள்ளவர்கள் வர்றாங்க.
சரி,
இவர்களால் தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மளா நினைக்க கூடாது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
நீங்க சொல்றது சரி. இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. அவர்கள் சிறப்பா ஒருத்தருடைய தனித்தன்மை அதான் காரணம். அதுதான் வந்து சரியா இந்த நாடகத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த விழாவை சிறப்பா நடத்துங்கிறீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா,
அப்படி அல்ல.
எப்படி?
அவனன்றி ஒரு அணுகும் அதான் ஏற்கனவே சொன்னேன். அவனன்றி ஒரு அணுகும் அசையாது.
ஆமா,
இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது.
முடியாது
அவன் கொடுக்க மறுப்பதை இந்த உலகிலே எவராலும் கொடுக்க முடியாது.
சாமி.
இன்னைக்கு இந்த மேடையில நீங்க நிக்கிறதுன்னு அதை நீங்க தலைவர் என்னால் மாற்ற முடியாது.
ஆமா, அழைப்பில்லாவிட்டால் அடியேன் இங்க வர வேண்டும் என்றால் எழுதியிருந்தால் அதை தடுக்க எவரால முடியாது என்று சொல்லி ராஜராஜ சோழன் எழுதி வச்சுட்டு போயிருக்கான் அன்னைக்கு தஞ்சை பெரிய கோயில்ல.
அதுதான் சொல்றேன் நான். அப்ப எல்லாத்துக்கும் காரணம் மூல காரணம் ஒண்ணு இருக்கு. இந்த உலகிலே எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நடத்துபவன் இறைவன் தான்.
இப்ப
ஆடுபவன் அவனே, நம்ம எல்லாம் இப்படி ஆட்டி வைப்பவன் அவனே தான். அது எப்படி ஏற்க முடியும்ன்றார் அண்ணே. நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுங்க.
இந்த உடம்பு இருக்குல்ல, இது நீங்க நாம தான் எல்லாம் செய்யறோம், நம்மளாலதான் எல்லாம் முடியுது, நாம தான் செஞ்சு பிடிக்கிறோம்.
அப்படிங்கிற முழுமையா சொல்ல முடியுமா உங்களால?
இல்ல, அப்படி நான் சொல்ல வரலையே, நான் வேற மாதிரி சொல்லியிருக்கேன்.
எப்படி?
குருஷேத்திர போர் நடந்ததில்லை, போர்ல வெற்றி பெற்றது காரணம் தம்பி முக்கிய பிரச்சனை.
சரி தம்பி, ஐயா கொஞ்ச நேரம் பேசாம
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிற தம்பி, ஒரு 10 நிமிஷம் கம்மியா இருக்கணும்.
ஒரு 10 நிமிஷம் கொஞ்ச நேரம் பேசாம.
10 நிமிஷம்.
தூக்கம் வந்தா தூக்கம் இல்லையா உங்களுக்கு? சரி, அப்ப பேசாம இருங்க.
தம்பி, இவ்வளவு நாள் நாங்களாம் தூக்கத்தை கெடுத்தாண்டா அப்படி மேடை நிற்கிறா, நீங்களே நேரம் தூங்கி இருக்கணும். குருஷேத்திர போர் நடந்தது.
சரி, நடந்துச்சு.
ஒரு போர் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதில் வந்து யுத்த காலத்தில் இருப்பவருக்கு சிறந்த வீரர்கள் வேண்டும்.
ஆமா,
சிறந்த வீரர்கள் பாண்டவரிடத்தில் யாரா?
ஏன் நான் சொன்னேன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் ஆதாரமும் தெரிஞ்சுக்கங்க.
சொல்லுங்க.
கிருஷ்ணன் தான் எல்லாத்துக்கும் காரணம் ஏன் சொல்றேன்? அதை எப்படி ஏற்க முடியும்னு சொன்னீங்கல்ல? பாரதத்தை படிச்சு பார்த்தா பாரத போர் முடிஞ்சிருச்சு. போர் முடிந்த உடனே பாரத போரை ரெண்டு தலை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. உயிரோட உடம்பு இல்லாம
இப்பதான் விஜய் வர்றீங்க.
ரெண்டு தலைகள் பார்த்து கொண்டே இருந்தது.
இருந்தது.
ஒன்று பப்புருவாகன்னு ஒருத்தன், பப்புருவாகன்னு ஒருத்தன்.
யாரார் தலை? யாரு? ஒருத்தர்.
அவனா ஆமாங்க, அப்புறம் ஆமாங்க.
மற்றொன்று இல்ல சாமி, நீங்க அப்புறம் எதுக்கு இவ்வளவு தூரம்
பப்புருவாகனத்துல பார்த்தா ஆமாண்டி
நீங்களா சொல்றீங்க? ரெண்டு தலை பார்த்துச்சுட்டு
அரவான் நல்ல அரவான் நல்ல
நல்லா
அரவான் யாருடைய பிள்ளை?
யாருடைய பிள்ளை?
அர்ஜுனனுடைய பிள்ளை.
அர்ஜுனுடைய மகன்.
அர்ஜுனனுக்கும் உடுப்பிங்கிற நாகக்கன்னிகைக்கும் பிறந்த பிள்ளை இல்லையா?
இருவருக்கும் பிறந்தவர்கள்.
நீ கேளுங்க. இந்த பாரத போர்ல கலந்துக்கிறது என்னுடைய ஆசை. சுத்தமான அரவான்னா சுத்தமான ஆண்மகன் இருக்கு, ஆண்மகன்.
ஆமா
ஆனா அவனை தான் போர்க்களத்துல பாண்டவர்கள் என்ன பண்ணாங்க? களப்பணி கொடுத்தாங்க. 32 லட்சங்களும் பொருந்திய ஒரு ஆண்மகனை களப்பணி கொடுக்கணுங்கிறதுக்காக அரவான் கதையை சுருக்கமா சொல்றேன்.
ஆமா சாமி.
பாரத போர் முடிஞ்சிச்சு. இந்த பாத்துட்டு தலை அதை கூப்பிட்டு கேட்டாச்சு, வாயா போர் முடிஞ்சிருச்சு.
ஆமா.
டேய் டேய் இந்த பேசாம இருக்கணும்.
பேசாம கிள வணக்கம் இல்லைன்னா அப்புறம் அவதாரம் போட்டுருக்கோம். சொல்லுங்க சாமி.
ஏன் அதுக்கான காரணம் என்னன்றது இப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க சாமி.
இப்ப சிரிச்ச போது இடத்துக்கு இருக்கு. இப்ப இல்லாத யாரு போய் நான் ஒரு இல்லாத சிரிச்சு இல்ல. இப்ப நான் சொல்றேன், பாரத போர் முடிஞ்சிச்சு.
சொல்லுங்க.
முடிஞ்ச உடனே தலைகளை பார்த்து கேட்டாங்க, பாரதத்திலே மிகச்சிறந்த வீரன் யார்?
அம்மா சாமி. வீரர் யார்?
யார் யார் ரொம்ப பெரிய வீரன் அப்படின்னு அந்த தலையை கேட்ட உடனே அந்த தலை என்ன சொல்லிச்சு தெரியுமா?
பெரிய வீரர் என்ன சொல்லு சாமி?
ஐயா இங்க வா, யாரும் மிகச்சிறந்த வீரன் கிடையாது. மிகச்சிறந்த வீரன் யாருக்கும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை அழிக்கின்ற பொழுது, பீஷ்மர் மேல அர்ஜுனன் பானம் போடுகின்ற பொழுது உங்களுக்கெல்லாம் தெரிந்தது அர்ஜுனனுடைய முகம்.
ஏன்?
ஆனால் இயற்கையாக அங்கே இருந்தது கிருஷ்ண பரமாத்மாவுடைய முகம்.
ஆமா.
அப்ப இதையெல்லாம் நடத்தியது அன்றைக்கு யாரு அப்படின்னு கிருஷ்ணன். அப்படின்னு பார்த்துட்டு இருந்த அந்த ரெண்டு தலையும் சொல்லிச்சான். படிச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு தெரியும்ல?
என்ன படி? இல்ல நான் படிக்கல.
இப்ப சொல்லுங்க, கிருஷ்ண பரமாத்மா தான் அனைத்து அனைவரையும் கொன்றார். பாரதம் முடிந்த பிறகு, போர் முடிந்த பிறகு அந்த ரெண்டு தலையும் இருந்துச்சு. இந்த தலை என்ன சொல்லுது சொல்லுங்க.
இந்த தலை என்ன சொல்லுதுன்னு என்னை கேட்க வரேன். அதெல்லாம் நான் அந்த தலை இல்லைன்னு சொல்லுதுன்னு சொல்றேன்.
இப்ப பேச முடியுமா?
காரணம் என்னன்னு கேளுங்க.
இதை இல்லைன்னு பேச முடியுமா? அங்கெல்லாம் அழிக்கின்ற பொழுது உங்களுக்கெல்லாம் மற்றவர்களுடைய முகம் தெரிந்தது. ஆனால் அங்கே ஒவ்வொருவரையும் அழிக்கின்ற பொழுது அங்கே கிருஷ்ணன் தான் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
கிருஷ்ணன் இல்ல சாமி, அதெல்லாம் தாங்கள் சொல்வது உண்மைதான் சாமி.
நான் சொல்றது உண்மையா? அழிச்சது கிருஷ்ணன் தானே.
இல்ல காரணம் என்னன்னு கேளுங்க. வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
அழிச்சதே கிருஷ்ணன் தான்.
நான் இல்லைன்னு
அதுக்கு தாங்க இப்ப சான்று சொன்னேன்.
ஐயோ, அது இல்லைன்னு இப்ப இருக்கு
இப்ப சான்று எதுக்கு சொன்னேன்? பார்த்துக்கிட்டு இருந்த ரெண்டு தலையும் என்ன சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சு?
அதுல ஒரு
அனைத்துக்கு காரணம் கிருஷ்ண பரமாத்மா.
அங்கே இருந்து அழித்ததெல்லாம் கிருஷ்ணன் தான்.
ஆமா,
பாரத மகாபாரதத்துடைய பாரதத்தை படித்திருந்தவர்களுக்கு நிச்சயம் தெரியும். யுத்தகலம் முடிந்த பிறகு யுத்தகலத்திற்கு அங்கே போரிலே பாண்டவர்கள் வெற்றி பெற்ற பிறகு யார் யார் அழித்தது, யார் யார் மிகச்சிறந்த வீரன் கேட்கும் பொழுது இங்க எல்லாம் உங்களுக்கு தனித்தனியா ஒருத்தனா பண்ண மறந்துச்சு. ஆனா எல்லாரையும் அழித்தது ஒருத்தன் தான் கிருஷ்ணன்.
யாரே கிருஷ்ணர் இல்ல.
ஆமா, அப்படித்தானே கதையை சொல்லுது.
சரி, இப்ப எதுக்கு நான் நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேன்.
ஆமா,
நீங்க எப்படி சொன்னாங்க ஏத்துக்க மாட்டீங்க. கிருஷ்ணன் தான் நீங்க சொல்ல வர்றீங்க.
இல்ல நான் சொன்னதை இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல, ஒரு வகையில நீங்க சொல்லக்கூடியதை ஏற்கக்கூடிய விஷயம் தான்.
இது கதை. நாளைக்கு போய் வரீங்க. நான் இப்ப தப்பா சொல்லிட்டேன்னா நாளைக்கு இந்த பக்கம் வரும்போது என்னை யார் வேணாலும் கூப்பிட்டு கேள்வி கேட்கறாங்க.
இல்ல, நான் தப்புன்னு சொல்ல நான் சொல்லலையே.
எவடா அப்படின்னு கூப்பிட்டு என்னை கேள்வி கேட்கறாங்க. ஏன் நான் சொல்றது மகாபாரதம், பாரத நூலே இதைத்தான் சொல்லுது.
நீங்க தான் முழுசா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்ப ஏன் மறந்துறீங்க?
நான் மறுக்கிறேன்.
இல்லையே
யார் நீங்க தான் இப்ப வந்து ஏதாவது பேசுறதுக்காக திருப்பி மறுப்பு பேசுறதுக்காக கிருஷ்ணன் இல்லைன்னு
அப்படி கிடையாது. இங்க பாருங்க, ஏதாவது பேசணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல.
என்னை எதிர்த்து பேசுறதுங்கிற
ஏன் உங்களை எதுக்கு யாரால முடியும்?
கிருஷ்ணன் என்ன காரணம்ன்ற இல்லை. நான் இல்ல இல்லைன்றது என்ன மாதிரி
இல்ல, நீங்க கிருஷ்ணன் காரணம் கூட வச்சுக்கோங்க.
வச்சுக்கல, நானா வச்சுக்கிறது இல்ல, கதையை அதான், கதையே அதான் சொல்லுது.
ஒரு பேர் இல்ல, நீங்க மக்கள் கூட வச்சுக்கிட்டு இல்ல வச்சுக்காம போறது கிருஷ்ணரே கிடையாது. அந்த குருஷேத்திர போர் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு காரணம் யார் அப்படின்னா யார்?
யாரு
நல்லரவன்.
அப்பதான் புரிஞ்சனா? யாரு என்ன நல்லவன்?
இல்ல, நல்லறவன் அரவன் சொல்லி கொடுத்திருக்காருல,
அரவானுங்க. நல்லவன் யாரு? நல்லவன் தான் காரணமா?
அதான் அர்ஜுனுடைய மகன்.
யாரு ஏன் காரணம் அவன்?
ஏன் காரணம்? அவன் தான் பலசாலி.
ஏன் அவன் தான் செத்து போயிட்டானுங்க.
அவன் தான் செத்து போனா செத்தது காரணம் என்னன்னு கேளுங்க.
என்ன காரணம் சொல்லுங்க?
காரணம் சொல்றது கேளுங்க.
அவன் தான் பலசாலி. யாரு?
இந்த பாரத போரை வெற்றி பெறுவதற்கு நல்லா கேளுங்க, நல்லா ஆடிட்டு கேளுங்க.
நல்ல கம்பா
பாரத போரிலே பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த படையிலே உள்ளவர்கள் எல்லாத்துக்கும் மேலாக சிறந்த வீரனை உயிர் பலி கொடுக்க வேண்டும்.
அதுதான் மறுபடியும் சொல்லி முடிச்சனே. ஒரு சுத்தமான ஆண்மகன் 32 தர லட்சணங்கள் பொருந்தியவன், அனைத்தையும் எதிர்நோக்கம் படைத்தவன் எவனோ அவன் தான் களப்படை இருந்தாங்க.
அப்புறம் அதான்
அதுல ஒரு பேர் தான் அர்ஜுனே, இன்னொருத்தர் இருந்தா கிருஷ்ண பரமாத்மா, இன்னொருத்தர் இருந்தா அரவான். இந்த அரவானை களப்படை கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
அதனாலதான் வெற்றி பெற்றாங்களா?
ஆமா, கொடுத்தும் 18 நாள்.
யாரு அதுக்கு யாரு காரணம் அவனை களப்படை கொடுக்கறதுக்கு?
யார் காரணம்? கிருஷ்ணர்.
எல்லாத்துக்கும் மூலகாரணம் அவன் தான். அவன் தான் காரணம்.
கிருஷ்ணருக்கான இல்ல, கிருஷ்ணனுடைய இல்ல, அரவணை விட சிறந்த வீரன் யாரு?
இல்ல அரவான் பெரிய வீரன் தான் சொல்ல முடியாது.
வீரன்தான்.
நான் சுத்தம்
இல்லையே, அது கிடையாது சாமி. இங்க பாருங்க, நீங்க எப்படி படிச்சீங்க?
வீரன் போய் போர்ல சண்டை போடுறதே கிடையாது.
இல்லைங்க, சிறந்த வீரனை, எல்லோருடைய பெரியவர்களை சிறந்த வீரனை பலி கொடுத்தால்தான் இந்த படையை ஜெயிக்கும்.
32 லட்சணம் பொருந்திய சுத்தமான ஆண்மகனை தான் வெளியிடணும்.
அர்ஜுனன்,
இதுவரைக்கும் அடுத்த அரவான் போய் எங்கேயாவது சண்டை போட்டு எந்த நாட்டையாவது வெற்றி பெற்றா ஏதாவது வீர சாகசம் பண்ணியிருக்கான்னு ஏதாவது ஒரு சான்று இருக்கா?
நீங்க நல்லா படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் நல்லா படிக்கலையா?
ஆமா, நீங்க எத்தனை பக்கம் வேணாலும் போயிட்டு வந்திருக்கலாம், எத்தனை பேர்த்த வேணா சந்திச்சிருக்கலாம்.
நான் நல்லா படிக்கலையா?
ஆமா,
சரி, அரவான் போய் யாருக்கு சண்டை போட்டா யாராவது சொல்லு.
சண்டை போடல, அவனே செத்து போயிட்டாங்க.
ஏயா சண்டையா ஓடலாம் எப்படி சுத்தமான வீரன் சொல்லியா?
சண்டை போடல.
ஏன் என்ன பேச்சு?
கிருஷ்ண பெருமான் இங்க பாருங்க, இருக்கு இருக்கு சாமி.
நான் கேட்கிறேன் ஐயா, ஒரு நிமிஷம். நான் கேட்கிறேன் தெளிவா தெளிவா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
இப்ப எனக்கு நம்ம சண்டை ஓட்டு போட்டியினுடைய முடிவுல ஒருத்தர் வெற்றி பெறணும், ஒருத்தர் தோல்வி அடையணும்.
ம்
இப்ப நீங்களே வெற்றி பெறீங்கன்னு வைங்க, நான் தோல்வி அடைகிறேன்னு வைங்க.
சரி.
அப்ப நியாயமான கருத்து சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க? அப்பா ரெண்டு பேரும் சண்டை பெரிய ஐயா பேசிட்டான், அப்ப இவர் வெற்றி பெற்றாரு, இவர் தோல்வி அடைஞ்சார் அப்படின்னு ஒரு முடிவு வரணும்ல. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா,
அரவான் மிகச்சிறந்த வீரன், ரொம்ப பெரிய பலசாலிங்கிறீங்க. ஒரு வீரனோ பலசாலியோ தன்னை ஏதாவது ஒரு விதத்துல தான் பெரிய வீரன், தான் பெரிய பலசாலி நிரூபிச்சிருக்கோமா இல்லையா?
நிரூபிக்கணும்.
நிரூபிச்சிருக்கோமா இல்லையா?
ஆமா, நிரூபிக்கணும்.
எங்கே அரவான் நிரூபிச்சான்?
நிரூபிச்சிருக்காருல்ல.
எங்க?
குருஷேத்திர போர் நடப்பதற்கு முன்பாக சிறந்த வீரன் யார் என்று தேடிக்கொண்டிருக்கும் தருவாயிலே அரவான் போய் கிருஷ்ணர் முன்பாகவே, அதாவது ஒவ்வொருத்தரையும் கேட்கிறாங்க.
அர்ஜுனனை விட, பீமனை விட, கடோத்கஜனை விட, இடும்பனை விட, கீசகனை விட, துரியோதனனை விட இவரெல்லாம் விட பெரிய ஆளான அரவானா?
பீமனை விட எல்லோரும், ஆமா, அவரோட பெரிய ஆள் தான். அரவன் வந்து இவர்கள் எல்லாம் பெரிய ஆள் தான். இந்த பாருங்க சாமி.
சரி, நீங்க சொல்றது அப்படியே இருக்கா? இப்ப நேரம் இல்ல, ரொம்ப நேரமா வந்து நின்றுகிட்டே இருக்காங்க, நேரம் குறைஞ்சிருச்சுனால அதனால நம்ம இன்னொரு முறை இதை பத்தி பேசுவோம்.
அப்படிங்கிறீங்களா? பேசுவா. சரி சாமி.
சொன்னது
ஏன்னா பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி பெரியவங்க சொல்லுவாங்க.
பெரிய, அதனால பெரியவர் சொன்னதெல்லாம் பெருமாள் சொன்ன மாதிரின்னா பெருமாளே சொல்ல சொல்லக்கூடாது.
நல்லா கவனத்தில் வச்சுக்கோ.
அதான் கேஸ்.
அப்படி கிடையாது சாமி, அப்படி எல்லாம் கிடையாது.
எப்படி
பெரியவங்க சொன்ன, நீங்க பெரியவங்க, நான் சின்னவன். நீங்க எல்லாம் தெரிஞ்சவங்க.
யாருக்கா மகாபாரதம் இருக்கா? யாருக்கா தெரியுமா மகாபாரதம்? புத்தகம் இருக்கா? போய் படிங்க.
எல்லாம் தெரியாதா?
சும்மா சம்மந்தம் இல்லாம சுத்தமான ஆண்மகனை அனைத்து லட்சணங்களும் பொருந்திய ஒரு ஆண்மகனை எப்படி கொடுக்கணும்?
ஆமா.
வீரனை தேர்ந்தாங்கன்னா வீரன்னா எவ்வளவு பெரிய வீரன்லாம் இருந்தாங்களே மகாபாரதம். சரி, அதை விட்டுருங்க. அது இல்லப்பா பிரச்சனை. எதுக்கு வந்தீங்க?
காவல் பார்த்தோம்.
உள்ளே சத்தம் கேட்டது, கூப்பிடுங்க பாப்போம்.
அது தங்கை, அதுக்கு பக்கத்துல அதுவே பாத்துமா.
அதுதான் பார்க்கணும். ரொம்ப நேரம் ஆயிட்டாங்க.
ஐயோ, என்னது ஏன் முதல்ல கை வச்சுருவாங்க. ஒரு சாமியார் வந்திருக்காரு, என்ன ரொம்ப இதாம உங்க நான் வந்திருக்கேன், நான் தொடர்புல எதுவும் கேட்க மாட்டேங்கிறாரு.
என்ன மனசு ஒரு மேடை கிளம்பி நீ மனசு மேலதான் வாழ்த்து வேற மாதிரி போயிட்டு இருக்க.
அது இல்ல,
சொல்ல பையன் மாதிரி.
நீ அப்படியே அவரோட சேர்ந்துட்டியா? அது இல்ல, நம்ம இடத்தை நாடி ஒரு பெரியவர் வந்திருக்கிறார்.
எதுக்கு கூப்பிட்டாய்? பெரியவர்கள் யாரு?
பெரியவர் தான் நாரத மகரிஷியா, பிரம்மபுத்திரர்.
அப்படியா? இருக்கிறார்.
பிரம்மபுத்திரர் இங்கதாம்மா இருக்கார்.
எங்க இருக்கிறார்? அழைத்து வாருங்கள் ஐயா,
வச்சுட்டு வருவா. நான் போய் அழைச்சிட்டு வருவா இல்ல அவருக்கு வர சொல்லவா? நான் போய் அழைச்சிட்டு தான் வந்துட்டேன்.
சுவாமியோ சாமியே உமசாமி தஞ்சாவூர் கோவில் உமசாமி சம்போ சம்போ தேவா சாம்பதேவ தேவா சம்போ சம்போ தேவா சாம்பதேவ தேவா பப்பட்டாரி பப்பட்டாரி பரிகிறதா பப்பட்டாரி பப்பட்டாரி பரிகிறதா பொம்பளைங்க காது வரைக்கும்
வணக்கம்.
எங்கள் குலப்படி
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்புடைய சிறந்த முறைதான்.
கண்டிப்பா
வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு சிறப்பான ஒரு வரவேற்பு. எங்க இது யாருது?
இவர்தான் குறி சொல்ல போறாரு. பாத்தீங்களா?
பார்த்தா தெரியும் என்னது?
இந்த மாதிரி உங்க ஏரியால பாத்துருக்கீங்களா? காலைல கூடி போயிருக்கோம் அப்படின்னு நல்லா குறி சொல்லுவாரு.
அப்படியா?
சாமி சரி பார்த்துக்கிட்டு இருக்க, நீ வேற.
என்னங்க?
நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்தே வர மாட்டேங்குதுல்ல.
வராதியா?
தான் சொல்லியிருக்கிறேன், பஞ்சாயத்து பண்ணி விடுங்க, நீ பேசாம இரு.
ஓ, நானே பொம்பளை வேணாம் தான் அப்படி ரொம்ப சரியா தெரியுறேன்.
உங்களுக்கு வேணாம் விட்டுருக்கு சாமி, எனக்கு வேணுமே.
உனக்கு வேணாம்.
அடுத்த காலம்
ஏன் இப்படி சொல்றீங்க?
நான் செயல்பட முடிஞ்சு வேணான்னு இருக்கேன்.
என்ன போன கருவாட்டை இருந்த மாதிரி சொல்றாங்க.
நான் செயல்பட முடிஞ்சு வேணான்னு இருக்கேன். உங்களுக்கு தான் செயல்படவே முடியாது. அப்புறம் எப்படி தேவையில்லாத வேலை.
இப்பதான் ஆமா,
ஏ சிங்கா, வா சாமி.
வாருங்கள் வாருங்கள். நீங்க உட்காந்துருங்க, நீங்க போயாதீங்க.